வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது நான் ஒரு காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஒர்க் போகும்போதும் சரி, ஸ்கூல் படிக்கும்போதும் சரி வந்துட்டு இந்த மாதிரி இப்போ நான் வச்சிருக்க பொட்டு மாதிரி தான் வச்சுருப்பேன். ஸோ அப்போ வந்துட்டு நான் கேள்விப்பட்டேன், என்னோட ஒரு ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு இந்த மாதிரி சந்தியா வந்து என்னமோ கல்யாணம் ஆன ஆண்டி மாதிரி பொட்டு வச்சுட்டு வர்றதா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றி சொல்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ எனக்கு அதெல்லாம் தெரியல. நான் கேஷுவலாக எப்பவும் போல் நான் ட்ரெஸ் போடுற மாதிரி போட்டுட்டு ட்ரெஸ் போ ட்ரெஸ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நான் எப்பவும் போல் பொட்டு வைக்கிற மாதிரி வச்சுட்டு தான் நான் போவேன். திடீர்னு ஒருத்தர் மூலயமா எனக்கு இந்த மாதிரி என்னை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுது. அதாவது பார்த்திங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து என்னோடய பாட்டியோட கண்ட்ரோலில் வளர்ந்தேன். ஸோ பாட்டிலாம் எப்படி இருப்பாங்க அந்த காலத்தில், ஸோ பொண்ணுன்னா இப்படி தான் பொட்டு வைக்கணும், இப்படி தான் சுடிதார் போடணும், இப்படி தான் ஷால் போடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்கல்ல. ஸோ அதனால நான் அவங்கக்கிட்ட வளர்ந்ததால் அவங்க வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோலிங்காக இப்படி தான் இருக்கணும், இதை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அது அது ஃபாலோ பண்ணலன்னா அது அவங்க விடவே மாட்டாங்க அந்த மாதிரி. ஸோ அது சின்ன வயசுல இருந்தாலும் சரி, இப்போ இப்போ வரைக்குமே அவங்க அந்த நேச்சரில் தான் இருக்காங்க. ஸோ ஸோ அந் அந்த மாதிரி ஒரு பாட்டிகிட்ட வளர்ந்ததால் எனக்கு அந்த மாதிரி அதே ட்ரெடிஷ்னலில் பழக்கமாயிருச்சு. ஸோ அப்புறம் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு கம்பெனி ஜாயின் பண்ணேன். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அது சென்னையில் தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே ட்ரெடிஷ்னலாக தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க, ஒன் ஆர் டூ தான் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ கூட எனக்கு ஒரு ஆடாலாம் ஃபீல் ஆகலை. அப்புறமா நான் செகண்ட் கம்பெனி வந்துட்டு ஜாயின் பண்ணும்போது கோ பெங்களூரில் தான் எனக்கு வந்துட்டு கிடச்சிது சீட்டு. ஸோ அங்கே பெங்களூரில் போய் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா almost ninety nine percentage of the girls வந்துட்டு எல்லாமே ஸ்டைலிஷாக ஃபேஷனாக தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஒன் ஆர் டூ தான் இந்த மாதிரி வகுடு எடுத்து போட்டு வச்சு சுடிதார் போட்டு அந்த மாதிரி வந்துட்டு, அதுவும் one or two married woman தான் அந்த மாதிரி கூட ஒரு ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணுறது இருப்பாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆடாக ஃபீல் ஆகிடுச்சு. எல்லாரும் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ட்ரெடிஷ்னலாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே என்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அப்படின்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு ஆனால் அது பார்க்கவும் அழகாக இருக்கும். அவங்க போடுற அந்த ஸ்டைலிஷான குர்தா, ஜீன்ஸ் பேண்ட்டு, லெக்கின்ஸு நல்லா ஸ்டைலிஷாக போடுறதும் அழகாக இருக்கும். எனக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் கம்பெனி இதில் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் என்கிட்ட அந்தளவு வருமானம் இல்லை. ஸோ நான் இப்போ செகண்ட் கம்பெனி ஜாயின் பண்ணணும், அப்போலேருந்து கொஞ்சம் வருமானமும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் நான் வாங்கி எல்லோர் மாதிரியும் மாடர்னான ட்ரெஸ்லாம் வாங்கி மாடர்ன்னா ஒரு டாப்ஸு, லெக்கின்ஸு, அப்புறம் வந்துட்டு இந்த கவுன் மாதிரி வர ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி நானும் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போ எனக்கு அந்த ஆடாக ஃபீல் ஆகுறது வந்துட்டு போச்சு. ஸோ அதனால் நம்ம கம்ப்ளீட்டாக அதோட அந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடணும் அப்படின்னு தோணுச்சான்னா அது இல்லை. எனக்கு அந்த ட்ரெடிஷ்னலான அந்த நான் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸஸும் எனக்கு விடுறதுக்கும் இஷ்டம் இல்லை. ஸோ அதனால் இப்போ ஒன் ஆர் டூ டே அந்த மாதிரி ஒரு டாப்பு லெக்கின் போட்டால், சில time one or two day வந்துட்டு நான் நார்மல் சுடிதாரு அந்த மாதிரி போட்டுப்பேன். சம்டைம்ஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி வகுடு எடுத்து தலை வாருறது. ஆனால் பொட்டு நான் சேஞ்ச் பண்ணல, பொட்டு இதே மாதிரி தான் வச்சிட்ருப்பேன். ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது வந்து ஒரு தப்பான விஷயம் ஒன்றும் கிடையாது இல்லை. இப்போ ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது வந்து மற்றவங்கள அஃபென்ஸ் பண்ண போகிறது, ட்ரெஸ் வைஸ் சொல்கிறேன். இப்போ ட்ரெடிஷ்னல்னால் இந்த பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண்களை இழிவாக நடத்துறது, அதெல்லாம் வந்து நம்ம ட்ரெடிஷனில் இருக்கிறது. ஸோ அது வந்து ஒருத்தரை துன்புறுத்துகிற மாதிரியான விஷயம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து விட்டு நம்ம கொஞ்சம் முன்னோக்கு பார்வையோடு இருக்கணும். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸிங் விஷயம் அந்த மாதிரி வந்துட்டு அது பழமையில் பல ட்ரெடிஷ்னலாக நம்ம ஃபாலோ பண்ணுறது, அது ஃபாலோ இப்போ பண்ணுறதும் வந்துட்டு தப்பு இல்லை. ஸோ அது வந்து மற்றவங்களை ஹார்ம் பண்ணுற மாதிரியான விஷயம் இல்லை. ட்ரெடிஷ்னல் அது அது ஒரு அழகு. இந்த சாரீ கட்டுறது என்னதான் இப்போ நான் ஆஃபீஸ்லலாம் ஒர்க் பண்ணும்போது என்னதான் எல்லா நாளும் நார்மல் சுடிதாரு ஜீன்ஸ் டாப்பு போட்டிருந்தாலும் அந்த ஏதாவது ஃபெஸ்டிவல் அப்போ ட்ரெடிஷ்னல் வியர் போட சொல்லுவாங்க. ஸோ அப்போ எல்லாருமே வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு ரெடி ஆகி வருவாங்க ட்ரெடிஷ்னலாக. ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கு ஒரு ஒரு வேல்யூ இருக்குது, ஒரு உற்சாகம் இருக்கும் நம்மள்கிட்ட. ஸோ அதனால் ஸோ எல்லாரும் வெஸ்டர்னைஸாக ஆயிட்டாங்க அப்படின்றதுக்காக ட்ரெடிஷ்னலாக ட்ரெடிஷ்னல் வியர்ஸை வந்துட்டு நம்ம வந்து மட்டமாக நினைக்கக்கூடாது. ஸோ அது நம்ம பாரம்பரியம். ஸோ அது அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.